வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவு கூறும் நினைவாயுதம் கண்காட்சி யாழ் பல்கலையில். நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்குமளவு போராட்டம் முன்னெடுக்கப்படும். அரசை எச்சரிக்கும் MA Sumanthiran. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தி பாகிஸ்தான் இந்தியாவிற்கு கடிதம். இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தத்தை தொடர்ந்து பாதியில் நிறுத்தப்பட்ட IPL தொடர் மீண்டும் தொடங்குகின்றது. தொடர்வது விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவுகூரும் நினைவாயுதம் கண்காட்சி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் தொடர்ந்து அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ் பல்கலை பிரதான வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியானது எதிர்வரும் 18ஆம் திகதி வரையில் நடைபெற உள்ளதாக பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்கும் அளவு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என MA Sumanthiran அரசை எச்சரித்துள்ளார். மக்களின் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி மீளப் பெறப்படுவதை அரசு 28க்கு முன் உறுதி செய்ய வேண்டும் என்றும், அது தவறினால் நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்கும் அளவுக்கு போராட்டம் அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இப்போராட்டத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களுடன் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய வடக்கு மாகாண மாவட்டங்கள் அனைத்திலேயும் அரசாங்கம் வர்த்தமானி பிரசுரம் மூலமாக மக்களுடைய காணிகளை அரசுடைமையாக்குறதுக்கான நடவடிக்கை எடுத்திருப்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அந்த குறித்த சட்டம் ஒரு பழைய சட்டம், பிரித்தானிய காலனித்துவ காலத்திலே உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் கீழே இந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கக்கூடாது என்று நான் ஜனாதிபதிக்கு உடனடியாகவே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். விசேஷமாக கரையோர பகுதிகளிலே தான் இந்த காணிகள் கூடுதலாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதேசங்களிலே வாழுகிற மக்கள் பல தடவைகள் அவர்கள் இடம்பெயர்ந்த காரணத்தினாலும், சுனாமியினாலே பாதிக்கப்பட்ட காரணத்தினாலும், ஆவணங்கள் இழக்கப்பட்ட காரணங்களினாலும், பலர் அகதிகளாக இன்றைக்கும் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணங்களினாலும் என்று பலதரப்பட்ட காரணங்களை முன்வைத்து இந்த சட்டம் இந்த நேரத்திலே பிரயோகிக்கப்படக்கூடாது. இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். மே மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே இது மீள கைவாங்கப்படாவிட்டால் நாங்கள் பாரியதொரு போராட்டத்தை அரசாங்கத்துக்கு எதிராக நடாத்துவோம் என்றும் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். மே மாதம் 29ஆம் தேதி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும். இது ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை என்று எவரும் கருதக்கூடாது. எங்களுடைய இருப்பின் மிக முக்கிய கூறாகிய நிலத்தை பற்றின விடயம். இந்த நடவடிக்கைக்கு எதிராக செய்யப்படுகிற போராட்டம் சகலராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். சகல அரசியல் கட்சிகளுக்கும் நான் அன்பாக விடுக்கிற ஒரு வேண்டுகோள், இதிலே சேர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். பொது அமைப்புகள், மக்கள், விசேடமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இதிலே இணைந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு இந்த மாதம் 28ஆம் தேதியோடு நிறைவடைகிற காரணத்தினாலே நாங்கள் 29ஆம் தேதியிலே இருந்து செய்யப்போகிற போராட்டம் சம்பந்தமான ஆயத்தங்களையும் செய்கிறோம். இது இந்த நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் நினைவேந்தல் நாவற்குழியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் நாவற்குழி வாழ் இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஆங்காங்கே முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாவற்குழி சந்தி சுற்றுவட்டம் பகுதியில் வைத்து உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் காய்ச்சி பரிமாறப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குமான சந்திப்புகள் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணம் கந்தரோடையில் அமைந்துள்ள தமிழ் தேசிய கூட்டணி இணைத் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் இல்லத்தில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணம் சங்கிலியன் வீதி நல்லூரில் அமைந்துள்ள MA Sumanthiran இல்லத்தில் நடைபெற்றது. சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவநாதன் வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபையின் மேஜர் வேட்பாளர் தீபன் திலீசின், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி ஹாண்டீபன் போன்றோர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் பதில் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி அதிகார சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இந்த இருவேறு சந்திப்புகள் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் துணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாணம் கந்தரோடையில் அமைந்துள்ள அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இன்று இரண்டு தமிழ் கட்சிகளை சந்தித்திருக்கின்றோம். தமிழ் காங்கிரஸ் அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சேர்ந்து சபைகளை அமைக்கலாம் என்பது சம்பந்தமாக கதைத்தார்கள். எங்களுடைய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலே அவர்களுக்கு போதுமான ஆசனங்கள் கிடையாது. ஒரு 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 சபையை அமைக்கக்கூடிய விதத்தில், எங்களுடன் சேர்ந்து ஒரு சபையை அமைக்கக்கூடிய விதத்திலே தமிழரசு கட்சிக்கு அந்த அளவு ஆசனங்கள் இருக்கின்றன சபையை அமைக்கக்கூடிய விதத்திலே. அதை அவர்களுக்கு எடுத்து கூறினோம். இருந்தாலும் அவர்கள் தமிழரசு கட்சியுடனும் கதைக்கலாம், கதைக்க வேண்டும், கூட்டமைப்பை உருவாக்கினால் நல்லது என்ற சபை ரீதியிலே கதைத்தார்கள். நாங்கள் கூறினோம் அவர்களுக்கு, எங்களுக்கு தெரியவில்லை தமிழரசு கட்சி எந்த ரீதியிலே நடக்கும் என்று, அவர்களுடனும் கதைக்கின்றோம் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதன் பிறகு தமிழரசு கட்சியுடன் சந்தித்த போது அவர்களுக்கும் இந்த விஷயத்தை கூறியிருந்தோம். நாங்கள் மூவருமாக சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினால் ஒரு பலமான அனைத்து சபைகளையும் பிடிக்கக்கூடிய விதத்திலே ஒரு கூட்டமைப்பாக இயங்க முடியும் என்பதை அவர்களுக்கு கூறியிருந்தோம். இருந்தாலும் அவர்கள் அது சம்பந்தமாக பரிசீலிப்பதாகவும் தங்களுடைய மத்திய குழுவிலே கூடி கதைப்பதாகவும் கூறியிருந்தார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை தமிழரசு கட்சியிடம் கேட்டிருந்தோம். நாங்கள் உங்களை ஆதரிக்கின்ற போது மன்னாரிலே ஒரு சபையும் யாழ்ப்பாணத்திலே 3 சபைகள், அதுவும் மானிப்பாய், சாவகச்சேரி, கோப்பாய், இந்த 3 சபைகளையும் எங்களுக்கு தந்தால்தான் அது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். அத்துடன் வவுனியா மாநகர சபை, இவை அனைத்தையும் தேர்ந்து அமைப்பது எங்களுடைய உறுப்பினர்கள் அதற்கு தலைவர்களாக வருவது உகந்ததாக இருக்கும் என்பதை அவர்களுக்கு கூறியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக தாங்கள் தங்களுடைய பொலிட் பீரோவிலே கதைத்து கூறுவதாக sumanthiran அவர்களும் திரு CVK Sivagnanam அவர்களும் கூறியிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை இன்று அல்லது நாளைக்குள் கூறுவதாக கூறியிருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அடுத்த கட்டமாக தமிழ் காங்கிரசுடன் என்ன பேச முடியும் என்பதை நாங்கள் பேச முடியும். தமிழரசு கட்சி தங்களுடைய நிலைப்பாட்டை கூறுகின்ற பிறகுதான் நாங்கள் இந்த சபைகள் அமைப்பது சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
அச்சுவேலி விவசாயிகள் தமது விவசாய நடவடிக்கையின் போது எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எடுத்துரைக்கும் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
அச்சுவேலி பத்தைமேனி விவசாயிகள் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எடுத்துரைக்கும் கலந்துரையாடல் நேற்றைய தினம் பத்தைமேனி பொதுநோக்கு மண்டபத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது விவசாயிகள் கடந்த காலத்தில் தமக்கு உரமானியம், விவசாய உள்ளீடுகள், மானியம் போன்றவை வழங்கப்பட்டதாகவும், ஆனால் இன்று எது வகையான மானியங்களும் வழங்கப்படுவதில்லை என்றும் குறிப்பிட்டனர். அத்துடன் வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகள், கிருமிநாசினிகள் தரமற்றவை என்றும், இதனால் தமது உற்பத்திகளில் பாரிய மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடுவதாகவும் எடுத்துரைத்தனர். குறித்த விடயங்கள் பற்றி நிச்சயமாக பாராளுமன்றில் எடுத்துரைப்பேன். இவ்வாறு தான் கிளிநொச்சி விவசாயிகள் பிரச்சினை தொடர்பில் விவசாய அமைச்சரிடம் கேள்வி நேரத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் 2 வாரங்களில் பதில் அளிப்பதாக சபையில் வைத்து கூறி இன்று 2 மாதங்கள் கடந்துவிட்டது. ஆனால் இதுவரை அமைச்சர் பதில் தரவே இல்லை என சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டிருந்தார். மன்னார் கரையோர பகுதிகளில் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பது தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை சவுத் பார் மன்னார் பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட கடற்றொழில் உதவி பணிப்பாளர் ரமேஷ் கண்ணா தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் கனிய மணல் அகழ்வை முன்னெடுக்கும் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் மற்றும் அப்பிரதேசத்தில் உள்ள மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அப்பகுதி மக்களும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பலர் கனிய மணல் அகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் குறித்த கூட்டம் தீர்மானமின்றி நிறைவடைந்துள்ளது. கனிய மணல் அகழ்வினால் இக்கிராமம் முழுமையாக பாதிக்கப்படுவதாகவும் எமது கிராம கரையோரங்களில் கனிய மணல் அகழ்வுக்காக எங்களிடம் அனுமதி கேட்கின்றார்கள் என்றும், அனுமதி வழங்கினால் மக்கள் இங்கே வாழ முடியாத நிலை ஏற்படும். இதனால் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே இப்பகுதியில் கனிய மணல் அகழ்வுக்கு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம் என மக்கள் தெரிவித்திருந்தனர். தொடர்வது வெளிநாட்டு செய்தி. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தி பாகிஸ்தான் இந்தியாவிற்கு கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் பாகிஸ்தானின் நீர்வள அமைச்சகம் தனது எல்லைக்குள் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று டெல்லிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக கூறப்படுகின்றது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் என்பது 6 தசாப்தங்களுக்கு மேலாக பாகிஸ்தானுடன் நீடித்து வரும் ஒரு முக்கியமான நீர் பகிர்வு ஒப்பந்தமாகும். ஏப்ரல் 22 அன்று ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட மற்றொரு பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து 1960இல் முன்னெடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்திய நிலையில் பாகிஸ்தான் தற்போது கோரிக்கை வைத்துள்ளது.
இந்தியா தனது தேசிய பாதுகாப்பு சிறப்புரிமையை பயன்படுத்தி பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கான அதன் ஆதரவை நம்பகத்தன்மையுடன் நிறுத்தும் வரை ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளது. உலக வங்கியின் ஆதரவு ஒப்பந்தம் ஒன்றில் இந்தியா முதன்முறையாக இடைநிறுத்தம் செய்துள்ளது. இந்த நிலையில் வெளிவிவகார அமைச்சகத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் பாகிஸ்தான் அமைச்சகம் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது நாட்டிற்குள் நெருக்கடியை தூண்டும் என்று எச்சரித்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்தி. இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தத்தை தொடர்ந்து பாதியில் நிறுத்தப்பட்ட IPL தொடர் எதிர்வரும் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பாதியில் இடைநிறுத்தப்பட்டிருந்த பஞ்சாப் டெல்லி அணிகளுக்கு இடையிலான போட்டி மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பமாகும் எனவும் இந்த போட்டிகள் 16ஆம் மற்றும் 17ஆம் திகதிகளில் இடம்பெற வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media இணையதளம் மற்றும் யூடியூப் தளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.